சொந்த நாட்டுல அசிங்கப்பட்டது பத்தலன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு போய் வாண்டடா அசிங்கப்பட்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? உங்களெல்லாம் என்னதான் சொல்றது? இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி asim munir அவர்களும் அமெரிக்காவுக்கு பயணம் வந்து போயிருக்காங்க. அங்க போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள்லாம் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. இப்ப இவங்க அமெரிக்கா போயிருக்காங்க பாத்தீங்களா, இங்கதான் இவங்களுக்கு ஒரு பெரிய அவமானம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அவமானம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் asim munir அவர்களும் நேத்து அஞ்சு மணிக்கெல்லாம் ஒயிட் ஹவுஸ்ல வந்து ரீச் ஆயிட்டாங்க. ஆனா இவங்க ரீச் ஆன உடனே ட்ரம்ப் கூட வந்து மீட்டிங் நடக்கும்னு பார்த்தா ட்ரம்ப் அவர்கள் அப்ப கொஞ்சம் பிஸியா இருந்திருப்பாரு போல. அவர் பாட்டுக்கு இவங்க ரெண்டு பேரையும் அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாருங்க. அரை மணி நேரம் இவங்க வெட்டியா வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் திரும்ப வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரம்ப் அவர்கள் கூட மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க, ஒரு நாட்டு பிரதமரை அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க அப்படின்னா இதுல இருந்தே தெரியலையா நீங்க பாகிஸ்தான் மேல எந்த அளவுக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கீங்கன்னு. இதே மத்த மத்த நாட்டு தலைவர்னா இவ்வளவு தூரம் வெயிட் பண்ண வச்சிருவீங்களா? பாருங்க, பாகிஸ்தானை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப சாதாரண டிப்ளமேட்டுக்கு இது நடந்திருந்தா பரவாயில்ல. இப்ப ஒரு நாட்டோட பிரதமர் வந்து இன்னொரு நாட்டுக்கு பயணம் போறாரு, அந்த நாட்டு அதிபரை மீட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா எல்லாமே கரெக்டா ஷெட்யூல் படிதான் வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணாம அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்காரு அப்படின்னா அப்ப வேணும்னே பாகிஸ்தானை அசிங்கப்படுத்திருக்காரு அப்படின்னு தானே வந்து அர்த்தம். இதுல மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் சரி asim munir அவர்களும் சரி ரெண்டு பேருமே கிரேட்டஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஆஹ் உங்களுக்கு சொம்பு தூக்குனா நல்ல லீடரு, உங்களை எதிர்த்து பேசுனா அவங்கள விமர்சனம் பண்ணுவீங்க, இதைத்தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. பாகிஸ்தானு நீங்க சொல்றபடி எல்லாம் கேக்குறாங்க, உங்களுக்கு கிளீனா சிங்சாங் வந்து தட்டுறாங்க, இதனாலதான் அந்த நாட்டு தலைவர்கள் தான் கிரேட்டஸ்ட் லீடர்ஸ்ன்னு சொல்லி நீங்க வந்து சொல்லிருக்கீங்க, இதே மத்தவங்களை பாராட்டிடுவீங்களா அப்படின்னு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் கரெக்டு, இப்ப அமெரிக்காவுக்கு எதுக்கு பாகிஸ்தான் பிரதமரும் பாகிஸ்தான் ராணுவ தளபதியும் போயிருக்காங்க, ஏதாவது காரணம் இல்லாமையா இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஏதோ மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்கப்பா, இதனாலதான் வந்து இப்ப asim munir ரெண்டாவது முறையா அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் வந்து இப்ப அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஏதோ மாஸ்டர் பிளான் போடுறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தானை கூட்டு சேர்த்து அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக செயல்பட போறது இல்லைங்க. இப்ப பாகிஸ்தான் கிட்ட அமெரிக்கா என்ன எதிர்பார்க்காங்க அப்படின்னா, இதோ பாருங்க, எனக்கு நீ ஒரு சில விஷயம் வந்து பண்ணணும், அதனாலதான் உன்னை கூப்பிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து பாகிஸ்தான் தலைவர்கள் அங்க வந்து போயிருக்காங்க. அதாவது இப்ப அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல உள்ள பக்ரம் ஏர்போர்ட்டை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தாலிபான் என்னன்னு சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ஆப்கானிஸ்தான் நிலத்தை ஒரு சின்ன இன்ச்சு நிலத்தை கூட நாங்க யாரோட கண்ட்ரோலையும் விட மாட்டோம், முழுக்க முழுக்க எங்களோட கட்டுப்பாடுக்குள்ளதான் வச்சுக்குவோம் அப்படின்னு இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அவங்க கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் இப்ப அமெரிக்க அதிபர் டிரம்ப் என்ன நினைக்கிறாரு, இப்ப இந்த விஷயத்துல பாகிஸ்தான் கிட்ட வந்து உதவி கேட்கலாம், தாலிபானை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை அமெரிக்காவுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான்ல நிறைய ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது மேல ஒரு கண்ணு. இப்ப சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் வந்து கொஞ்சம் பிளவாயிருச்சு, அதனால இந்த சமயத்தை கரெக்டா பயன்படுத்தி அப்படியே பாகிஸ்தான் கிட்ட நிறைய சுரண்டிடலாம்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் இந்த சமயத்துல பாகிஸ்தான் கூட க்ளோஸா போறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அமெரிக்கா பாகிஸ்தானை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இது புரியாம பாகிஸ்தான் அமெரிக்கா கூப்பிட்டா உடனே நாங்க வந்து போவோம், இந்தியாவுக்கு எதிராக பண்றதுக்கு எதுனாலும் நாங்க ரெடியா இருக்கோம்னு சொல்லி யாரு எது பண்ணாலும் இந்தியாவுக்கு எதிராக பண்ணாதான் வந்து நம்மளை கூப்பிடுறாங்கன்னு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா உலக அரங்குல பாகிஸ்தானுக்கு ஏற்படுற அவமானம் வேற எந்த நாடுக்கும் ஏற்படாதுங்க. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் ரொம்ப மோசமான நிலைமைக்கு பாகிஸ்தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.